சதவீதம், அதாவது பர்சன்டேஜ். இது நாம் அடிக்கடி கேட்கும் வார்த்தை. ஒருவர் 80% மதிப்பெண்கள் பெற்றுள்ளார் என்றோ, எரிவாயுவின் விலை 10% அதிகரித்துள்ளது என்றோ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சென்ட் என்றால் 100. இந்த வார்த்தையை வேறு எங்கு கேட்டீர்கள்? இது செஞ்சுரி. செஞ்சுரி என்ற வார்த்தையின் ஒரு பகுதியாகும். செஞ்சுரி என்றால் 100. ஒருவர் 100% என்ற வார்த்தையை பயன்படுத்தினால் அது 100 பாகங்களில் 100 என்று பொருள்படும். ஒரு எண்ணை சதவீதமாக குறிக்க விரும்பும் போது இந்த குறியீட்டை பயன்படுத்துகிறோம். 100 பாகங்களில் இருந்து என்ற வார்த்தையின் பொருள் என்ன? இந்த படத்தை பாருங்கள். இது 10 வரிசைகள் மற்றும் 10 நெடுவரிசைகளாக பிரிக்கப்பட்ட ஒரு பெரிய சதுரம். இதன் பொருள் பெரிய சதுரம் 100 சிறிய சதுரங்களாக அல்லது 100 சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த 100 சம பாகங்களில் 2 பகுதிகளை வண்ணம் தீட்டினால் பெரிய சதுரத்தின் 2% நிறம் கொண்டது என்று சொல்லலாம். 4 பாகங்களுக்கு வண்ணம் பூசினால் என்ன அர்த்தம்? அப்படியானால் பெரிய சதுரத்தில் 4% நிறம் கொண்டது என்று சொல்லலாம். முதல் வரிசைக்கு வண்ணம் பூசினால் என்ன அர்த்தம்? முதல் வரிசையில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 10 சதுரங்கள் உள்ளன. எனவே முழு வரிசையையும் வண்ணமயமாக்கினால் பெரிய சதுரத்தின் 10% வண்ணம் கொண்டவை என்று சொல்லலாம். இப்போது இது போன்ற 5 வரிசைகளுக்கு வண்ணம் பூசினால் என்ன அர்த்தம்? அதாவது 50 பாகங்கள் அல்லது 50% வண்ணம் பூசியுள்ளோம் என்று அர்த்தம். இப்போது நாம் முழு பெரிய சதுரத்திற்கும் வண்ணம் பூசுகிறோம் என்றால் சதுரத்தின் 100 பகுதிகள் அல்லது 100% வண்ணமயமாக இருக்கிறது என்று அர்த்தம். அல்லது முழு சதுரமும் வண்ணமயமானது என்றும் சொல்லலாம். 10% சதுரங்கள் எந்த படத்தில் வண்ணம் பூசப்பட்டுள்ளன என்பதை இன்னொரு முறை பார்ப்போம். இங்கே நம்மிடம் பெரிய சதுரம் உள்ளது. அதன் முதல் வரிசை வண்ணம் கொண்டதாக உள்ளது. அதாவது சதுரத்தின் 10% வண்ணம் கொண்டதாக உள்ளது. எனவே இப்போது இதே போன்ற மற்றொரு படத்தை எடுத்து முதல் படத்திற்கு அருகில் வைக்கிறேன். இனி இது இப்படி இருக்கும். முன்பு நம்மிடம் 10 சிறிய வண்ண சதுரங்கள் இருந்தன. ஆனால் இப்போது நம்மிடம் 20 சிறிய வண்ண சதுரங்கள் உள்ளன. எனவே இது எதை குறிக்கிறது? 10% அல்லது 20%? 20 சதுரங்கள் வண்ணமயமானவை என்பதால் இது 100க்கு 20 என்று அர்த்தமா? இல்லை. இந்த படத்தில் மொத்தம் 200 சதுரங்கள் உள்ளன. ஏனென்றால் இப்போது படத்தின் அளவு இரட்டிப்பாகிவிட்டது. எனவே 200 வண்ண சதுரங்களில் 20 சதுரங்கள். இப்போது 200இல் 20 என்பது 100இல் 10க்கு சமம் என்று சொல்லலாம். எனவே இது இப்போது 10% ஆகும். மேலும் நமது படத்தில் 10% வண்ணம் கொண்டுள்ளது என்று கூறலாம்.
இப்போது 50% சதுரங்கள் வண்ணமயமாக்கப்பட்ட படத்தை பார்ப்போம். இங்கே நாம் படத்தின் ஒரு பகுதியை வண்ணமயமாக்கி அதை ஒரு எண்ணின் வடிவத்தில் குறிக்கிறோம். இது இதே போன்ற மற்றொரு நிகழ்வை உங்களுக்கு நினைவூட்டுகிறதா? இதற்கு முன் இப்படி ஒரு விஷயத்தை நாம் செய்திருக்கிறோமா? ஆம், பின்னங்களை பற்றி கற்கும்போது இதை செய்தோம். இங்கே வண்ணமிட்ட பகுதியை பின்ன வடிவில் எவ்வாறு எழுதுவது? 100க்கு 50 என்று எழுதுகிறோம். ஏன்? ஏனென்றால் 100க்கு 50 பகுதிகள் வண்ணமயமானவை. இதை எளிமைப்படுத்தி 2/1 அல்லது அரை என்று எழுதலாம். இதன் பொருள் நாம் சதவீதத்தை ஒரு பின்னத்தின் வடிவத்திலும் குறிக்கலாம் என்பதே. சில உதாரணங்களை பார்ப்போம். எங்களிடம் இங்கே சில சதவீதங்கள் உள்ளன. 25, 75 மற்றும் 10. எனவே 25% என்பது 100க்கு 25 ஆகும். அதாவது 1/4 பங்கு அல்லது கால் பங்கு என்று அர்த்தம். இதன் பொருள் 25% என்பது 1/4 பகுதிக்கு சமம். இப்போது 75% என்னவாக இருக்கும்? 100க்கு 75 என்பது 1/3 பங்கு அல்லது முக்கால் பங்கு என்பதற்கு சமம். இதன் பொருள் 75% என்பது 3/4 பங்குக்கு சமம். அதே போன்று 10% என்பது 100க்கு 10 என்பதாக இருக்கும். இது 10ல் 1 பங்குக்கு சமம். எனவே 10% என்பது மொத்த எண்ணிக்கையில் 10ல் 1 பங்கு ஆகிறது. எனவே நாம் இங்கே என்ன கற்றோம்? சதவீதங்களை பின்னங்களாகவும் எழுத முடியும் என்பதை காண்கிறோம். இது வேறு வழியிலும் எழுதலாம். அதாவது பின்னங்களை சதவீதமாகவும் எழுதலாம். இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.